நாகப்பட்டினத்தில் காயரோகர், அதாவது நீலாயதாட்சி அம்மன் கோவிலில் உள்ள வேலவருக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? மங்கள வாத்தியம் முழங்க காவல்துறையோட பாதுகாப்போட நம்ம நீலாயதாட்சி அம்மன் கோயிலில் உள்ள வேலவர் எட்டுக்குடி முருகர் கோவிலுக்கு சித்ரா பௌர்ணமிக்கு போறாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, தலைமுறை தலைமுறையா பல நூறு வருடமா நடந்துகிட்டு இருக்க இந்த விழா. நாகர்கள் வணிகம் செய்த இந்த நாகப்பட்டினத்தில் முந்தைய காலத்தில் வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ வெளிநாடுகளுக்கோ போகும்போது இந்த வேலவரை வணங்கிக்கிட்டு, அதாவது நம்ம நாகை நீலாயதாட்சம்மன் கோவிலில் உள்ள இந்த வேலவரை வணங்கிட்டு தான் போவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியலை. இது மறைக்கப்பட்ட உண்மை. ஆனால் வந்து இது இன்னைக்கு நான் போகும்போது இந்த வீடியோ எடுக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே. இது மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தேடல்களுக்கு நம்ம Nagai valipokkan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
அப்போ என்ன பண்ணாங்களோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி அதே இன்னமும் மாட்டு வண்டியில் பூட்டி அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. எந்த வித மாற்றமும்.
நீலாயதாட்சம்மன் கோயிலேருந்து புறப்பட்டு சித்ரா பருவத்துக்கு முதல் நாள் வந்து காவடிகள் புடைசூழ
ஹாய் ஹலோ வணக்கம். Nagai valipokkan வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கருவலாங்கடைக்கிட்ட உள்ள ராசி மசாலாட்ட இருக்கோம். முருகரை துரத்தி தான் வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீலாயதாட்சம்மன் நாகப்பட்டினம் நீலாயதாட்சம்மன் கோயிலிருந்து எட்டுக்குடி முருகர் கோயிலுக்கு வந்து இங்கேருந்து முருகர் போயிட்டுருக்காரு. இடையில நிறுத்தி எதுக்காக போகுது என்ன ஏதுன்னு இது காலங்காலமாக போயிட்டுருக்க ஒரு வரலாறு இருக்குது. அதை அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்க வாங்க ஐயா, அப்படி முன்னாடி வந்து நல்லா போடுங்க ஐயா. அப்படி போட்டீங்கன்னா போகுது. ஆ நல்லா போடுங்க. சிவாயனம்.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் ராஜேஷ் குருக்கள். நாகப்பட்டினம் நீலாயதாட்சியம்மன் கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து நாகப்பட்டினம் நீலாயதாட்சியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய வேல்மடத்தில் இருக்கக்கூடிய கதிர் வேலாயுத சுவாமி. வேலாயுத சுவாமி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு வருடங்களாக நகரத்தார் மக்களால் வந்து நகரத்தார் சமூகத்தினரால் நீலாயதாட்சியம்மன் கோயிலில் வச்சு ஆராதனை பண்ணப்பட்டு வருது. அதுவும் இந்த முந்நூறு வருடங்களாகவுமே வந்து நம்ம நீலாயதாட்சியம்மன் கோயிலேருந்து புறப்பட்டு சித்ரா பருவத்துக்கு முதல் நாள் வந்து காவடிகள் புடைசூழ எட்டுக்குடி முருகன் ஆலயத்திற்கு சென்று அங்கு வந்து நகரத்தார் மண்டபத்தில் அவருக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று எட்டுக்குடி முருகனுக்கும் பிரார்த்தனைகள்லாம் செலுத்தக்கூடிய வைபவம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. சிவாய நமகா. திருச்சிற்றம்பலம்.
கொண்ட சுப்பையா, எங்க குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா.
என் பேர் முத்தையா. நான் ரோட்டரி கிளப்பில் முன்னாள் தலைவர், முன்னாள் துணை ஆளுநர்.
இந்த இது வந்து எங்கள் நாகப்பட்டினம் நகரத்தார் சங்கத்தினால ஒவ்வொரு ஆண்டும் இந்த சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு நாகப்பட்டினம் நீலாட்சியம்மன் கோயில் பெரிய கோயிலேருந்து வேல்மடம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐம்பொன் வேலாக இருந்ததை நாங்கள் முன்னாடி அங்கி தங்க அங்கி, இது ஒரு பத்து வருஷமாக தான் தங்க அங்கி. அதுக்கு முன்னாடி வெள்ளி அங்கியாக இருந்தது. முருகன் வெள்ளி அங்கி, வெள்ளி வேல், வெள்ளி பாதம், வெள்ளி சூடத்தட்டு அப்படி இருந்தது. பத்து வருஷமாக தான் நாங்கள் அதை தங்க அங்கியாக மாற்றி தங்க வேல், தங்க திருவாச்சியாக மாற்றி பௌர்ணமிக்கு முதல் நாள் இங்கேருந்து கிளம்பி எட்டுக்குடி போய் எட்டுக்குடியில் ம காலம்பரம் அங்கே இறக்கி வச்சு சாமியை அபிஷேகம் பண்ணி மகேஸ்வர பூஜை பண்ணி படைச்சி எல்லோரும் நாங்கள் சாப்பிட்டு எங்கள் திருவிழாவை இதை பார்க்குறதுக்காக எங்கள் ஊர் சென்னாட்டிலேருந்து ஒரு அறநூறு பேர் வருவாங்க. இங்கே அவங்களுக்கு தங்குறதுக்கெல்லாம் எல்லா எங்களுடைய புறவச்சேரி, திருவாரூர், சிக்கல், எட்டுக்குடி எல்லா விடு விடுதின்னு சொல்லக்கூடிய சத்திரத்தில் தங்க வச்சு அவங்க குளிச்சு குளிச்சுட்டு எட்டுக்குடிக்கு வந்துடுவாங்க.
அவன் குங்கும தாமரை கண்களில் சங்க தமிழோடும் வாயில் பராசக்தி தாயவள் தந்த அமுதோடும் அவன் வண்ண
எல்லாரும் அபிஷேகம் பார்த்து முருகனுக்கு பூஜை பண்ணி சாப்பிட்டுட்டு மறுநாள் காலம்பரை பால் குடம், காவடி, தொட்டி கட்டி குழந்தைங்களுக்கு தொட்டி கட்டுறது எல்லாம் பா காவடி பால் குடம் கொண்டு போய் முருகன் கோயிலில் செலுத்தி சாமி கும்பிட்டு வரோம். இது கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது இந்த வைபவம். இது முதல்ல காலம்பரை கிளம்பி ராத்திரி தான் போகும். அதுக்கப்புறம் மூணு நாள் கழித்து தான் காவடி செலுத்துவோம். மொத்தம் வேலைக்கு போகிறவங்க நாலு நாள் லீவ் போடணுமேங்கிறதுக்காக அப்புறம் சாமிகிட்ட பூ வச்சு பார்த்து சாயங்காலம் கிளம்பி விடிகாலம்பரை போயிடலாம்னு உத்தரவு வந்தது. அதனால் இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பழக்கத்தை நாங்கள் பண்ணிட்டு வரோம். அப்போது போல் அப்போ என்ன பண்ணாங்களோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி அதே இன்னமும் மாட்டு வண்டியில் பூட்டி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த வித மாற்றமும் இல்லாமல் செய்து டயத்தை மட்டும்தான் மாற்றி. நன்றி.
பாடும். ஆயிரம் கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறு, அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுதும் திருநீரு. சின்ன பொடி என்ன பிரமன் சிறையானா, தந்தை குந்தி குனிந்திட மந்திரம் சொல்லி குருவானா.